இன்னைக்கு காலையில் பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது திங்ஸ் எடுத்து சரி பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக. அநியாரம் என் கண்ணில் பட்டது தாங்க இந்த பொருள். இந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழே வைப்போம்ல, அது தாங்க இது. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இதில் வந்து மீன் வளர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட வந்து பத்து ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி க்ளீன் வந்து பண்ண போகிறோம். கொஞ்சம் அழுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இரும்பு நாரை வச்சு நான் நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அந்த எல்லா அழுக்குமே இதை தேய்க்கும் போதே நல்லா வந்து போயிடுச்சிங்க. அதுக்கடுத்து ஃபுல்லாக வந்து தண்ணியில் முக்கி எடுத்து இன்னும் நல்லா கர கர கரன்னு தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் அழுக்குனா நல்லா போயிடும். ஃபைனலாக வந்து தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்போ புதுசு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, இதில் வந்து மீன் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சு விட்டுட்டு தண்ணி வந்து ஊற்றிட்டேன். மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஃபாக்ஸ் ஸ்டைலில் வந்து மேலே வந்து கொஞ்சம் வந்து போட்டு விட்டுட்டேங்க. இதில் கப்பீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா போட போகிறேன். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுக்கு எதுக்கும் அதை ஒரு ஃபிஷ் டேங்க் மாதிரியே இருக்கும், அதனால தான் அதை எடுத்துகிட்டு வந்தது. பாருங்கள், கப்பீஸ் வந்து உள்ளக்க வந்து போட்டு விட்டாச்சுங்க. அதான் அதாட்டம் சுற்றிக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே வெளியே இருந்து பார்க்குறதுக்கும் அது ஃபிஷஸ்லாம் வந்து பார்க்க நல்லா தெளிவாக தான் தெரியுது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னென்ன ஃபிஷஸ்லாம் வளர்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.